வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்முடைய வீடுகளில் நாம் தெய்வத்திற்காக ஒதுக்கக்கூடிய ஒரு நேரம் வழிபாடுக்கு உகந்த அறை தான் பூஜை அறைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பூஜை அறையில் நீங்கள் என்னென்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சு வழிபட்டு வந்தாலே உங்களுடைய பிரார்த்தனைகள் முழுமையாகவே பலனை அளிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சிலர் பார்த்தோம்னா பூஜை அறையில் நெய் தீபம் விளக்கேற்றி வழிபடுவாங்க. இல்லை வலம்புரி சங்கை வைத்து வழிபடுவாங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா வீடியோட பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொண்டு தான் பூஜை அறையில் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை முழுமையாக நிறைவேறுன்னு சொல்ல முடியுங்க. பூஜை அறைனா நமக்கு வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அறையாக இருக்குதுங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருப்பதை உணர வேண்டும். அதுக்கு உங்களுடைய பூஜை அறையில் சில விஷயங்களை சரியாக கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நமக்கு நல்லது நடந்தாலுமே கெட்டது நடந்தாலுமே நேராக பூஜை அறைக்கு தான் செல்வோம். அந்த வகையில் பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, செய்ய வேண்டிய சில தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். பூஜையின் போது தான் விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாதுங்க. தீட்சை பெற்றவங்கள் மட்டும்தான் விபூதியை நீரில் குழைத்து பூசிக்கோங்க. பூஜை அறையில் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டிய ஒரு பொருளாக கண்ணாடி இருக்கணுங்க. கண்ணாடி இல்லாமல் பூஜையே செய்யாதீங்க. பூஜை அறையை எப்போதுமே பளிச்சுன்னு வெளிச்சமாக வச்சுக்கோங்க. பூஜை அறையை இல்லாமல் ஸ்டாண்டில் வைத்திருந்தீங்கன்னா கூட இருள் சூழ்ந்த நிலையில் ஒரு விதமும் பூஜை அறையை வைக்காதீங்க. பூஜை அறையில் தெய்வ படங்களை வடக்கு பார்த்து வைத்து சப உண்டாகுமா. விரத தினத்தில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், சண்டையிடுதல் போன்றவற்றை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் பூஜை செய்யும்போது பத்தி குச்சியை வாழைப்பழத்தை சொருகாதீங்க. அதற்கான கருவியில வைத்து சொருகி வழிபடுங்க. தேங்காய் 2க்கும் மேற்பட்ட துண்டுகளாக உடைந்துச்சுன்னா நீங்கள் பூஜை செய்யும் போது தெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக செய்யாதீங்க. பூஜை அறையில் கோமாதி சக்கரம் வைத்திருந்தீங்களா 11 என்ற எண்ணிக்கையில் தான் வைக்கணும். அதற்கு குறைவாக வைக்காதீங்க. முழு மலரால் மட்டுமே அர்ச்சனை செய்யுங்க. பூவல்ல இதழ்களை கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் தவறாக சொல்லியிருக்காங்க. விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் போது கைவிரலால் எண்ணெயிலும் தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ கூடாதாம். ஈர உடையுடனோ ஓர் ஆடையுடனோ தலைமுடியை முடியாமல் கூட தலையினோ தோளினும் துணியை போட்டுக்கொண்டு கட்டிக்கொண்டு வழிபாடு செய்யாதீங்க. அது வழிபாட்டுக்கு மிகவும் நல்லதல்லன்னு சொல்லியிருக்காங்க. சுப்பிரபாதத்தை தினமுமே காலையில் வேலையில் மட்டும்தான் கேட்கணும். அவ்வாறு கேட்க முடியலன்னா மாலையில் கேட்பது தவறுதாக சொல்லியிருக்காங்க. பகவானுடைய மந்திரத்தை சொல்லி பிரார்த்திக்க தெரிந்தவர்களுக்கு எப்போதுமே எல்லாம் வெற்றி தான். காலையில் விழித்த உடனே நாராயணனையும் இரவு தூங்கும் போது சிவபெருமானையும் நினைத்துக்கோங்க.
கஷ்டங்கள் நீங்கள் நினைத்தது நடக்க எளிய வழி தீபம் ஏற்றுவது தான். தீப ஒளி இருக்கும் இடத்துல தான் தெய்வ அணுக்கள் நிறைந்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றும் போது வீட்டுக்கு பின்வாசல் இருந்துச்சுன்னா அந்த கதவை மூடி வைத்து பூஜையை தொடங்குங்க. புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் செய்யாதீங்க. மாயிலை தோரணத்துக்கு பதிலாக பிளாஸ்டிக், பித்தளை முதலியவற்றால் மாவிலை போன்று தோரணம் கட்டாதீங்க. வீட்டில் பூஜை செய்து முடிந்ததுமே துளசியை கையில் வைத்து கொள்ள வேணும். ஏன் பக்தன் எங்கு சென்றாலுமே நான் அவனை பின்தொடர்ந்து செல்வேன்னு பகவானும் கூறியிருக்காங்களாம். ஆனால் ஒருவர் கையில் துளசி இருக்கும் வரையுமே விஷ்ணுவுடைய துணை அவருக்கு உண்டுன்னே சொல்லியிருக்காங்க. வெறும் வெற்றிலை மட்டும் எக்காரணம் கொண்டும் வைக்காதீங்க. வெற்றிலுடன் பாக்கும் பூ கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும் பூஜை அறையில். தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் செய்யும் போது வெற்றிலையும் பாக்குகளை இரட்டைப்படி எண்ணிக்கையில தான் வைத்து வழிபடுங்க. பூஜைக்கு உபயோகிக்கும் பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகை பழங்களுமே, பூக்கள், தார்பாக்கள், ஸ்மித்துக்கள் போன்றவற்றை பூமியில நேரடியாக வைக்கக்கூடாது. தட்டு போன்ற பொருட்கள் மீது வைத்து பூஜையில வழிபடுங்க. அடுத்ததாக நாம் என்ன பார்க்க போறோம்னா, பூஜை அறையில வலம்புரி சங்கை எப்படி வைத்து பூஜை செய்யணும், அப்படி நீங்கள் பூஜை செய்து வந்தாலே காய்ச்சலை குணப்படுத்துவது எப்படி, கடனை ஒழிப்பது எப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில் அலங்காரத்துக்காகவே இந்த வலம்புரி சங்கை வைத்திருந்தாலும் கூட குபேரனுடைய அருளோ மகாலட்சுமியினுடைய நித்திய வாசம் தொடர்ந்து இருப்பதாக சொல்லியிருக்காங்க. கடலில் உள்ள ஒரு வகையின் தந்தையினுடைய கழிவு மூலம் தான் ஓடு போன்று உருவாகி வருவதுதான் சங்கு என்றாலுமே குபேரன் அருளை பெற்று தரக்கூடியதாக இருக்குது. வலம்புரி சங்கில் துளசி தீர்த்தம் இட்டு பூஜை செய்து மங்கள ஸ்நானம் செய்தாலே நமக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் இருப்பிருந்தாலும் போய்விடுவதாக சொல்லியிருக்காங்க. வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் துளசி தீர்த்தத்தை சங்கில் இட்டு பிரதி வெள்ளிக்கிழமைகளை தெளித்து வர தோஷம் விலகி நலம் உண்டாகும் சொல்லப்படுது. செவ்வாய் தோஷம் உள்ள பெண்களும் செவ்வாய் தோறுமே வலம்புரி சங்கில் பால் வைத்து அங்கார பூஜை செய்ய தோஷம் விலகி திருமணம் நடந்து விடுமா. அதிக கடன் வாங்கியவங்களும் பௌர்ணமி தோறும் வந்து சங்குகளும் குங்குமம் அர்ச்சனை செய்து வர கண்ணுக்கு தெரியாம கடன் தீர்ந்துவிடும். 16 வலம்புரி சங்கு கோலம் போட்டு நடுவில் தீபம் ஏற்றி வழிபட கடன் தீர்ந்து விடுவதாக சொல்லப்படுது. சுத்தமான உண்மையான வலம்புரி சங்கு பூஜிக்கப்படும் போது வீட்டில் பார்த்தோம்னா பில்லி சூனியன்கள் ஏவல்கள் நெருங்காதுன்னு ஓடி விடுவதாக சொல்லப்படுது. ஒரு தெய்வத்துக்கு சங்கால் அபிஷேகம் செய்தீங்கன்னா 10 பங்கு அபிஷேகம் செய்த பலனை நீங்கள் பெற முடியும். பிறந்த குழந்தைக்கு ஜீரம் வந்துச்சுன்னா சங்கில நீர் விட்டு ருத்ராட்சம் இட்டு அது ஊறியதும் நீரை மட்டும் ஊட்டி விடணுங்க. ஜீரம் தோஷங்கள் அனைத்து விலகிவிடுமா.
பூஜை அறையில் ஒரு சிறு தட்டில் அரிசி போட்டு அதில் சங்கை வைத்து பூ பொட்டிட்டு வணங்கி வந்தீங்கன்னா உணவுக்கு பஞ்சம் இருக்காது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நெய் விளக்கு ஏற்ற சொல்வது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? நெய் விளக்குகள் ஏற்றதான் இறைவனை வழிபட்டு வந்தீங்கன்னா கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம். நெய் விளக்கு பரிகாரங்கள் என்னென்ன, நெய் விளக்குகளை எண்ணிக்கைகளும் அதன் பலங்களும் என்னென்ன இனி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு வீடுகளையும் பார்த்தீங்கன்னா தீபத்தை எரிய விடணும்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன ஏன்னா கலைமகளான சரஸ்வதி தேவியும் தீபத்தின் சுடராக இருக்கின்ற லட்சுமி தேவியும் தீப வெப்பத்தில் பார்வதி தேவியும் இருப்பதாக ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்களா. எனவே தான் தீபத்தை ஏற்றும் போது இந்த மூணு தேவிகளுமே எழுந்தருளி கடாட்சம் தருவதாக நம்பப்படுது. வீட்டில் விளக்கேற்றும் போது நெய் தீபத்தை வைத்து ஏற்றி வந்தீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியதுன்னு சொல்லலாங்க. கஷ்டங்களையும் நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் உள்ள நிதி நெருக்கடி நீங்கும். அக்னி புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா நெய் தீபம் தான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தான் சனதான தர்மத்தின்படியும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவது தான் சகல நன்மைகளையும் தருவதாக சொல்லியிருக்காங்க. நெய் தீபம் ஏற்றுவதால் உண்டாகும் பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். விளக்குகளை தங்களை சுற்றியுள்ள காற்றிலிருந்து மென்மையான அதிர்வுகளை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டதாக இருக்குதுங்க. தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அதன் நேர்மறை தாக்கம் வீடு முழுவதுமே பரவுதான். தீபம் எரியும் போது தான் சுற்றுச்சூழலில் பாக்டீரியா வைரஸ்களின் எண்ணிக்கை குறையுது. இதனால் காற்று சுத்தமாகுது. சூரிய உதய நேரத்திலும் சூரியன் மறையும் நேரத்தில் தான் நெய் விளக்கு ஏற்றும் போது சுற்றுச்சூழல் சீராகி காற்று சுத்தப்படுத்துவதாகவும் இதனால் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியமும் காக்கப்படுதுங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மாலை நேரங்களில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட சொல்லியிருக்காங்க. துளசிக்கு முன்னாலும் நெய் தீபம் ஏற்றலாம். குடும்பத்தில் உங்களுக்கு தாங்க முடியாத கஷ்டங்கள் ஏற்பட்டு இருக்குதுன்னா அருகில் உள்ள கோவிலுக்கு நீங்கள் போய் நெய் தீபம் ஏற்றி வைத்து பிரகாரத்தை 3 முறை வலம் பெற வேணும். இதனால் இன்னல்கள் உடனே தீரும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோயில்களில் அதிகாலை, நண்பகல், அந்தி பொழுதுல நெய் தீபம் ஏற்றுவது அதிகப்படியான பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அம்மன் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுங்க. அதனால தான் கோவிலுக்கு வரும் பெண்கள் பக்தர்கள் அனைவருமே நெய் தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. 5 நெய் விளக்கேற்றி வைத்து வழிபட்டிங்கன்னா கல்வி ஞானம் கிடைக்கும். 9 நெய் விளக்குகளை ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நவக்கிரக தோஷங்கள் விலகும். 12 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டிங்கன்னா தடைகள் நீங்கி முன்னெடுக்கும் காரியங்களை ஜெயமே உண்டாகுமா. 18 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டிங்கன்னா காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம் நீங்கிவிடும். 27 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டிங்கன்னா திருமண தடை விலகும், புத்தி பாக்கியமும் உண்டாகும். 36 நெய் விளக்குகளை ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா சகல தோஷங்களும் நீங்குவதாக சொல்லப்பட்டிருக்குது. 48 நாட்கள் தொடர்ந்து நெய் விளக்கு ஏற்றி வந்தீங்கன்னா தொழிலை விருத்தியாகுமா. 108 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா அம்மனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாங்க.
21 செவ்வாய்க்கிழமைகளை நெய் தீபம் ஏற்றி வர பில்லி சூனியம் விலகுமாம். முன்னில முன்னேற்றம் இல்லாமல் இருந்தீங்கனாலும் வியாபார தடங்கல்கள் இருந்து வந்துச்சுனாலும் சங்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி தினமுமே பார்த்தீங்கன்னா 12 முறை சுற்றி 48 நாட்கள் வழிபட்டு வர இந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும். தம்பதிக்குள்ள பிணக்குகளோ விரிசல்களோ இருந்துச்சுன்னா 2 நகங்கள் இணைந்து அது போல இருக்கின்ற நாகராஜ சிலைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 மணி முதல் 12 மணிக்கு ராகு காலத்தில் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூக்கள் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இடையான பிரச்சனைகள் விலகிவிடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.